தேவையே இல்லை. வீட்டிலிருந்து இந்த பொருட்களை தூக்கி வீசிவிடுங்கள், வறுமையும் ஓடி போகும். சிலர் பழைய பொருட்களை மூட்டை கட்டி வைத்திருப்பார்கள். சிலரோ யாருக்காவது தானமாக கொடுப்பார்கள். நாம் பழைய பொருட்களை தூக்கி வீசி விடுவதுதான் நம்முடைய வீட்டிற்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. வறுமைகள் நீங்கவும் பொருளாதார வளம் அதிகரிக்கவும் கடன் பிரச்சனை நீங்கி நிதி நிலைமை சீரடையவும் சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன செய்தால் வறுமை நீங்கி செல்வம் அதிகரிக்கும், பண வருமானம் பெறும் என்று பார்க்கலாம். அதுவும் குறிப்பாக இந்த புத்தாண்டு பிறப்பதற்குள் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்துவிடுங்கள். செய்ய யோசிப்பதுதான் கடினம், ஆனால் செய்துவிட்டால் மிகவும் நல்லது. இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த ஒரு நல்ல வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. வாங்க பதிவுக்குள் போகலாம். சிலருடைய வீட்டில் ஏதாவது நல்ல காரியம் தடைகள் இருந்து கொண்டே இருக்கும். சிலருடைய வீட்டில் எவ்வளவு பணம் வந்தாலும் கூடவே செலவு வந்துவிடும். என்ன செய்தால் நம்முடைய வீட்டில் விரய செலவை தடுக்கலாம், என்ன செய்தால் நிதி நெருக்கடி பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம் என்று இந்த பதிவில் நாம் கேட்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையா கேளுங்க, ஸ்கிப் பண்ணாம கேளுங்க, உங்க நல்லதுக்கு தான். நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடாத சில பொருட்கள் நாம் தெரியாமலேயே வைத்துக் கொண்டிருப்போம். வீட்டில் உள்ள தேவையற்ற பொருட்கள் எதிர்மறை ஆற்றல்களை வெளிப்படுத்துவதால் தடைகள் ஏற்படுத்தும். எனவே எந்தெந்த பொருட்களை வீட்டில் வைத்திருக்க கூடாது என்றும் இப்பொழுது நாம் கேட்கப் போகிறோம். பழைய சைக்கிள்கள், பழைய டிவி, ரேடியோ, இரும்பு பொருட்கள் என உடைந்த பொருட்கள் கூட ஏதோ ஞாபகத்திற்கு வீட்டிற்குள் வைத்திருப்போம். துருப்பிடித்த இரும்பு பொருட்கள், பழைய சுவாமி படங்கள், கேலண்டர் அட்டைகள், பூஞ்சை பிடித்த பேப்பர்கள், சேதமடைந்த மரப்பலகைகள், உடைந்த சுவாமி சிலைகள், கிழிந்து போன துணிமணிகள், ஓட்டை உடைசல்கள் என்று நமக்கு பயன்படாத பொருட்களை குப்பை போல் சேர்த்து கொள்ளாமல் தூக்கி வீசி விடுங்கள். நம்முடைய வீட்டில் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், வறுமை நீங்கி செல்வ வளம் அதிகரிக்கும். கண்ணாடி மகாலட்சுமியின் அம்சம். எனவேதான் நம்முடைய வீட்டில் கண்ணாடி உடைந்தாலோ பதறுவார்கள். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது கண்ணாடி பொருளாக இருந்தால் கண்டிப்பாக உடையக்கூடாது. கண்ணாடி பொருட்கள் உடைந்தால் போட்டோ பிரேம்கள் வீட்டில் வைத்திருக்க கூடாது. முகம் பார்க்கும் கண்ணாடி உடைந்தால் அதை குப்பையில் உடனே வீசிவிட வேண்டும். வீட்டிற்குள் உடைந்த பொருட்களை வைத்திருப்பது வறுமையை வா என்று வெற்றிலை பாக்கு வைத்து அழைப்பதற்கு சமமாகும். அதையும் மீறி உங்களது கை தவறி கீழே விழுந்துவிட்டால் கடவுளிடம் ஒரு விளக்கேற்றி வைத்து நீங்கள் அதற்கான ஒரு பரிகாரத்தை செய்துவிடுங்கள், போதுமானது. அடுத்ததாக சிலர் பழைய கடிகாரங்களை வீட்டுக்குள் வைத்திருப்பார்கள். அழகுக்காக பழைய கடிகாரங்களை சுவற்றில் மாட்டியிருப்பார்கள். கடிகாரங்கள் எப்பொழுதும் வீட்டில் ஓடிக்கொண்டே இருந்தால்தான் வீடு சுபிக்ஷமாக இருக்கும், வீடு மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும். கடிகாரம் நின்றுவிட்டால் அதை உடனுக்குடன் சரி செய்ய வேண்டும், அவசியம். ஓடாத கடிகாரத்தை வீட்டுக்குள் வைத்துக் கொண்டால் வறுமையும் ஏற்படுத்தும், வீட்டில் சண்டை சச்சரவுகள் உருவாகும். அடுத்ததாகிய நாம் எல்லாரிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு என்னன்னு கேட்டீங்கன்னா, சில தேவையற்ற பழைய செருப்புகளை அடுக்கி வைத்திருப்பார்கள். அது வீட்டிற்கும் நம்முடைய உடம்புக்கும் ஆகாது. பயன்படாத அறுந்து போன செருப்புகளை வீட்டில் வைத்துக் கொள்ளக்கூடாது. இது எதிர்மறை ஆற்றல்களை ஏற்படுத்தும் தன்மை கொண்டதாக இருப்பதால் உங்களுக்கு பயன்படாத மற்றும் தேவையற்ற செருப்புகளை வீட்டில் வைத்திருக்காமல் தூக்கி எறிந்து விடுங்கள்.
அடுத்ததாக வீடு கூட்ட உதவும் துடைப்பத்தை எப்பொழுதும் மகாலட்சுமிக்கு இணையாக கூறுவார்கள். அத்தகைய துடைப்பம் தேய தேய வீட்டில் வருமானம் தேயும் என்கிற ஒரு சாஸ்திரமும் உண்டு. வாஸ்து ரீதியாகவும் தேய்ந்த மற்றும் பயன்படாத துடைப்பங்களை வீட்டில் வைத்திருக்க கூடாது. அந்த துடைப்பம் யார் கைக்கும் கிடைக்காமல் வீசி விடுவது நல்லது. பழைய செருப்பு, துடைப்பம், உடைந்த பொருட்களையும் பயன்படாத நிலையில் உள்ள எந்த பொருட்களையும் நீங்கள் வைத்திருக்க வேண்டாம். வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க பழைய பொருட்களை வீசி விடுவதுதான் நல்லது என்று ஆன்மீக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே நாமும் இப்பதிவில் கூறப்பட்டுள்ளபடி தரித்திரங்களை எல்லாம் வெளியே வீசிவிட்டு லட்சுமி கடாட்சம் உண்டாகக்கூடிய சில பொருட்களை நம் வீட்டிற்கு வரவேற்போம். எப்போதும் புதிய வருட பிறப்பு அன்று வீட்டில் வழக்கம் போல் பூஜை செய்வதற்காக பூஜை அறையை சுத்தம் செய்துவிட்டு வீட்டை துடைத்துவிட்டு பூஜை பாத்திரங்கள் மற்றும் படங்களுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பூ சூடி அலங்காரம் செய்ய வேண்டும். பின்னர் பூஜைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்து வைக்க வேண்டும். அதன் பிறகு கடைக்கு சென்று முதலில் வாங்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் என்னவென்றால் கல்லுப்பு, மகாலட்சுமி அம்சமாகும். இந்த உப்பு வீட்டில் எப்பொழுதும் நிறைந்திருந்தால் பணத்திற்கான குறைவு என்பது ஏற்படாது. அடுத்ததாக வருடம் முழுவதும் இனிமையாக அமைய வேண்டும் என்று வெல்லம், நாட்டு சர்க்கரை அல்லது பனக்கற்கண்டு வாங்கிக் கொள்ளுங்கள். அடுத்ததாக மங்கள பொருளான மஞ்சள் வாங்க வேண்டும். பின்னர் ராஜகனி என்று சொல்லக்கூடிய எலுமிச்சை பழத்தை வாங்கிக் கொள்ள வேண்டும். இறுதியாக பச்சை அரிசியை வாங்க வேண்டும். இவை ஐந்து பொருட்கள் தான் முதலில் வருடத்தில் முதலாவதாக வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்களாகும். அடுத்ததாக இறைவனுக்கு மிகவும் பிடித்த முக்கனியான மா, பலா, வாழை இவற்றையும் வாங்கிக் கொள்ள வேண்டும். பின்னர் இவை அனைத்தையும் பூஜையில் வைத்து இறைவனுக்கு படைக்க வேண்டும். அடுத்ததாக நாம் அன்றைய தினத்தில் நாம் சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தையும் இப்பொழுது இறுதியாக கேட்டுக்கொள்ளப் போகிறோம். வருடங்கள் கடந்து செல்ல செல்ல நம்முடைய வாழ்க்கை சூழலும் மாறிக்கொண்டுதான் இருக்கிறது. விஞ்ஞான வளர்ச்சியும் மற்ற பல வளர்ச்சிகளும் நமக்கு நன்மை செய்தாலும் இந்த கலியுகத்தில் இருக்க எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் மனிதர்களுக்கு அதிகமாகிக் கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் நம்முடைய தலையில் அந்த ஆண்டவன் என்ன விதியை எழுதி வைத்திருக்கிறான் என்பது யாருக்கும் தெரியாது. கடவுளின் ஆசீர்வாதத்தால் வரப்போகும் புது வருடத்தில் அனைவரும் நல்லது மட்டுமே நடக்கும். நல்லது நடந்தாலும் இறைவனை ஒருபோதும் மறக்கக்கூடாது. இறைவனின் பாதத்தை இறுக்கமாக பற்றி கொள்ளும் போது, அந்த இறைவனின் நாமத்தை திரும்ப திரும்ப சொல்லும் போதும் விதியின் பயனால் ஏதாவது கெடுதல் நடப்பது போல இருந்தாலும் நம்முடைய தலைவிதியை நிச்சயமாக நல்லபடியாக எழுதப்படும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கிரகச்சாரத்தில் அடிப்படையில் நாம் தினமும் எந்த இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும்? பிரபல ஜோதிட ஒருவரால் சொல்லப்பட்ட ஒரு எளிமையான சிறப்பான ஒரு மந்திரம்தான் இந்த மந்திரம். நம்முடைய பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருப்பது ராகு கேதுவின் கைப்பிடியில் தான் இருக்கிறது. இந்த கலியுலக ராகு கேதுவின் ஆதிக்கத்தில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் போது நாம் அந்த கிரகங்களிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால், அந்த கிரகங்கள் நமக்கு நன்மையாக செய்ய வேண்டும் என்றால் தினசரி விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கான ஒரு மந்திரம் ஓம் தருண கணபதியே நமக என்று சொல்லி விநாயகரை வழிபடுத்துவங்கள். அடுத்த வருடம் முழுவதும் தினமும் காலை எழுந்து விநாயகரை மனதில் நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மறுபடியும் இரவு தூங்கும் போது ஓம் தருண கணபதியே நமக என்று சொல்லிவிட்டு தூங்குங்கள். இதில் என்ன கஷ்டம் இருக்கிறது? உங்கள் வாழ்வில் வரும் துன்பங்கள் எல்லாம் விலகிவிடும். முடிந்தவரை விநாயகரை வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வருடம் முழுவதும் நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்து வர உங்கள் வாழ்வில் துன்பம் பெரிய அளவில் வந்து உங்களை வாட்டி வதைக்காது. அதன் பிறகு என்ன செய்ய வேண்டிய வழிபாடு? சிவ வழிபாடு. கைபேசி எடுத்து காதில் வைத்து ஹலோ சொல்லாதீங்கள், சிவ சிவா என்று சொல்லுங்கள். இல்லை என்றால் சிவ சிதம்பரம் என்று சொல்லுங்கள். இரண்டு கைகளையும் கூப்பி அடுத்தவர்களை பார்த்து வணக்கம் சொல்லும் போது சிவ சிதம்பரம் என்று சொல்லுங்கள் அல்லது சிவ சிவா என்று சொல்லுங்கள். உங்கள் எதிரே நிற்பவர்களும் அந்த வார்த்தையை திரும்பவும் சொல்வார்கள். அந்த வார்த்தையை நீங்கள் கூறும் போதும் என்ன சக்தி உள்ளதோ அதை திரும்ப கேட்கும்போது பல மடங்கு அந்த வார்த்தைக்கான சக்தி அதிகரிக்கும் என்பது சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே இந்த புது ஆண்டு பிறப்பதற்கு முன் மேலே சொன்ன அனைத்து விஷயங்களும் செய்து பாருங்கள். நிச்சயமாக இந்த வருடத்தில் இல்லாத கசப்பான விஷயங்கள் எல்லாம் மறந்து அடுத்த வருடம் உங்களுக்கு நன்மை மட்டுமே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை கிளிக் பண்ணி கேட்ட உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வர தயவு செஞ்சு இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்றதுக்கு மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.